இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் என்னோட பெரிய மாமியாரோட வீட்டுக்கு போனப்போ இந்த பாத்திரம் பார்த்தேன். நான் நினச்சேன் இது அந்த காலத்தில் வெண்ணெய் எல்லாம் எடுத்து வைப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பாத்திரம் அப்படின்னு. அப்போ தான் சொன்னாங்க, இல்லை இது லஞ்ச் கேரியர் அப்படின்னு. ஓப்பன் பண்ண எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இந்த காலத்தில் எவ்வளோ க்யூட்டாக நிறைய லஞ்ச் பாக்ஸஸ் இருக்குது. ஆனால் அந்த காலத்துலேயே அவங்க அவ்வளோ அறிவாக யோசித்து இப்போ கூட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சொம்பில் தண்ணி நிரப்பணும், அது குடிக்கிறதுக்கு கிளாஸும் அதிலேயே செட் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பாட்டிலையும் தாராளமாக சாப்பாடு, குழம்பு, பொரியல் ஒரு விருந்தே எடுத்து வைக்கலாம். அது மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கு பிளேட்டு, பவுலு, சொம்பு, டம்ளரு, ஸ்பூனும் இருக்குது. அந்த ஸ்பூன் வச்சு தான் அந்த கேரியர் லாக் பண்ணணுமாமா. எவ்வளோ நீட்டாக இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனால அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ அறிவாக யோசிச்சிருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, நிறைய வைக்கலாம் சாப்பாடு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பாத்திரம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.